ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. உலகையே அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய இரண்டு நோய்கள், ஒன்று சர்க்கரை நோய், மற்றொன்று சிறுநீரகம் சார்ந்த நோய். சிறுநீரக நோய்கள் ஏற்படும் போது சர்க்கரை நோய் அதுடைய இணை நோயாக ஏற்படுவதும், சர்க்கரை நோய் ஏற்படும் போது அதுடைய இணை மற்றும் துணை நோயாக சிறுநீரக நோய்கள் ஏற்படுவதும் இன்றைக்கு தவிர்க்க முடியாத ஒரு விஷயங்களாக நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு நோய் உடல்ல ஏற்படும் போது உடல் சார்ந்த, செரிமானம் சார்ந்த, வளர்சிதை மாற்றம் சார்ந்த மற்றும் நம்முடைய பரம்பரை காரணங்கள், தொற்றுக்களான காரணங்கள்னு நிறைய பார்க்கப்பட்டாலும் கூட உடலுடைய சக்தி ஓட்டங்கள் சார்ந்த காரணிகள் பெரும்பாலும் இன்றைக்கு கவனத்தில் கொண்டு வரப்படுவதே கிடையாது. இன்றைக்கு கணையத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற தேவையற்ற அழுத்தங்களும் தான் இன்றைக்கு இந்த நோய்களை உருவாக்குவதாக சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு உடலுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய 7 சக்கரங்களுடைய சக்தி ஓட்டங்கள் தடைப்படும் போது உடல்ல உறுப்புகளுடைய செயல்பாடுகள் மட்டுமல்ல, தீராத நோய்களும் நமக்கு ஏற்பட்டு விடுகிறது அப்படிங்கிற உண்மையை நாம் யாருமே மறுக்க முடியாது. அந்த வகையில மணிப்பூரக சக்கரம்னு சொல்லக்கூடிய உடலுடைய மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி பீடம், ஆக்கப்பூர்வமான சிந்தனையில் ஆரம்பித்து மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை வெளிப்படுத்துவதில் இருக்கக்கூடிய ஒரு நன்மை தீமை பயக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதலோடு வெளிப்படுத்துகின்ற குணத்தில் ஆரம்பித்து ஆரோக்கியமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, கிடைக்கின்ற பொருட்களை வைத்தே நிறைவோடு வாழ்கின்ற மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் அந்த சக்தி ஓட்டம் தடைபடும் போது எல்லா சுகங்களும் இருந்து கூட நிறைவற்ற மகிழ்ச்சியற்ற வாழ்க்கை நாம் வாழ்வதற்கும் காரணமாக இருப்பது இந்த மணிப்பூரக சக்கரத்துடைய பலம்னு சொல்லலாம். மணிப்பூரக சக்கரம் அப்படிங்கிறது இன்றைக்கு உடலுக்கு மட்டுமல்ல, நம்முடைய உள்ளத்துக்கு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கைக்கே அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சக்தி பீடம்னு சொல்லலாம். வயிறுடைய மேற்பகுதியில் இருக்கக்கூடிய 3 சக்கரங்களையும் கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய 2 சக்கரங்களையும் ஒருங்கிணைத்து நம்ம உடலையும் மனதையும் ஆத்மாவையும் பிரபஞ்ச சக்தியோடு இணைக்கின்ற மிக முக்கியமான ஒரு சக்தி பீடமாக மணிப்பூரக சக்கரம் இருக்கிறத பார்க்கிறோம். பயப்படும் போது, கோபப்படும் போது, துன்பமோடு இருக்கும் போது, மன அழுத்த நோயினால் பாதிக்கப்படும் போது நம்முடைய நெஞ்சுக்குழிக்கு கீழே ஒரு இடத்துல ஒரு விதமான உணர்வு தோன்றுவதை நம்ம உணர்றோம் இல்லையா? அந்த உணர்வு தான் மணிப்பூரக சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் தடைபட்டு அல்லது அந்த சக்தி ஓட்டத்துடைய திறன் குறைந்து போயிருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய அர்த்தம். எப்பொழுதெல்லாம் மணிப்பூரக சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் நிரம்பி வழிகின்றதோ அப்பொழுதெல்லாம் மனம் மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, எவ்வளவு சிரமம் நம் எதிரில் நின்றாலும் கூட அதை எதிர்த்து போராடுகின்ற ஒரு மனநலனோடு நாம் இருக்கிறத பார்ப்போம். இந்த மணிப்பூரக சக்கரத்துடைய சக்தி ஓட்ட குறைபாடினால் ஏற்படுகின்ற நோயாகத்தான் இன்றைக்கு சர்க்கரை நோயை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் மணிப்பூரக சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தை சீரமைக்கக்கூடிய முயற்சிகளாக நம்முடைய வாழ்வியல் முறைகளும் உணவு முறைகளும் இருக்குமேயானால் இன்றைக்கு அந்த நோய்த்தன்மை வெகுவாக குறைந்து போய்விடுவதை பார்க்கிறோம். ஆனா இந்த ஒரு விஷயத்தை நாம் பார்க்காமல் வெறும் மருந்துகளையும் மாத்திரைகளையும் ஊசி மருந்துகளையும் தொடர்ந்து பயன்படுத்துவதாலோ என்னவோ தான் நம்ம உடம்புல சர்க்கரை நோய் தீராத நோயாக மட்டுமல்ல, நமக்கு ஏற்படுகின்ற சிரமங்களும் தீராமல் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மணிப்பூரக சக்கர சக்தி குறைபாடினால் ஏற்படுகின்ற மிக முக்கியமான நோயாக இந்த சர்க்கரை நோய் இருக்கிறதுனால சர்க்கரை நோய்க்கான தீர்வு வெறும் மருந்து மாத்திரைகள் மட்டுமல்ல, இந்த சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தை பிரபஞ்சத்தோடு இணைத்து சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி பீடத்தில் இருக்கக்கூடிய அந்த பலவீனத்தை மாற்றுவது மட்டும்தான் நோய் கட்டுப்பாடு மட்டுமல்ல, நோயை குணமாக்கக்கூடிய முழுமையான முயற்சியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ShReEvArMa Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.